The Mesozoic Era, டைனோசர்கள் வாழ்ந்த காலகட்டம் 25 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு 6 கோடி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எரிக்கல் விழுந்து மொத்தம் அந்த டைனோசர் இனத்தையே அழிச்சிட்டு போயிடுச்சு. டைனோசர்கள் வாழ்ந்த இந்த கிட்டத்தட்ட 20 கோடி வருஷங்கள் என்ன மாதிரி இருந்துச்சு? ஆயிரக்கணக்கான வித்தியாசமான டைனோசர்கள் எப்படி இவால்வ் ஆச்சு? This is unsigned, டைனோசர்களின் பொற்காலம். 25 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம உலகத்தில் இருக்க எல்லா கண்டங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு சூப்பர் கான்டினென்ட்டாக இருந்துச்சு, பேஞ்சியான்னு சொல்லுவாங்க. இந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய அழிவு நடந்துச்சுங்க. மூன்றாம் மிகப்பெரிய பேரழிவு, பெர்மியன் எக்ஸ்டிங்ஷன் சொல்லுவாங்க. உலகத்தில் இருந்த மிக முக்கியமான எரிமலைகள் வெடிச்சு சிதறி நிறைய கிரீன் ஹவுஸ் கேஸை வெளிவிட்டுச்சாம். அது மட்டும் இல்லாமல் கடலுக்கு அடியில் இருந்த எரிமலைகளும் வெடிச்சு ஏகப்பட்ட அசிடிக் கண்டென்ட்டை கடலோட கலந்து விட்டுருச்சு. கிட்டத்தட்ட கடலில் சைனடை கொட்டின மாதிரி. இதை இப்போதைக்கு the great dying சொல்லுவாங்க. நம்ம உலகம் பார்த்துறாத ஒரு மிகப்பெரிய உயிர் அழிவு நடந்த ஒரு சமயம் 96% உயிர்கள் கடல்லையும் சரி தரையிலையும் மொத்தமாகவே அழிஞ்சுதுங்க. மிச்சம் இருக்க 4% தான் நாமெல்லாம் வந்திருக்கோம்னா இப்போ யோசிச்சு பாருங்க எத்தனை உயிர்கள் இறந்துருக்குன்னு. இப்படி உயிர்களை அழிச்ச அந்த நொடியில் புது உயிர் பிறக்க ஆரம்பிச்சது டைனோசர்கள். இந்த சமயத்தில் பேஞ்சியா கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிக்குது. அந்த காலகட்டத்தில் தான் முதல் டைனோசரும் இந்த பூமியில் தோன்ற ஆரம்பிக்குது. இந்த பேஞ்சியா அப்படின்னு சொல்லப்படுற இந்த சூப்பர் காண்டினென்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா கண்டங்களும் ஒன்றா சேர்ந்துருக்கும்ல, அதோடைய விளிம்பில் இருக்க அந்த இடங்கள் மட்டும்தான் மாய்ஸ்சராகவும் கடல் ஈரப்பதத்தோடையும் நல்லாயிருக்கும். அதிக மழை பொழிவும் அங்கே தான் இருந்திருக்கும். ஆனால் உள்ளே வர வர காய்ந்து வறண்ட பாலைவனமாக தாங்க இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் முதல் டைனோசர்கள் உருவெடுத்தது. இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அப்போதைக்கு வாழ்ந்த குரோக்கடைல் முதலைகள் போன்ற உயிரினமும் ஆல்கோசாரஸ் மாதிரியான உயிரினங்களும் இவால்வ் ஆக ஆரம்பிச்சது. இந்த சமயத்தில் உருவாக்கப்பட்ட இந்த சமயத்தில் இவால்வ் ஆன அந்த டைனோசர்கள் எல்லாமே சின்னதாக இருக்கும் அண்ட் மோஸ்ட்லி பைபீடலாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. ரெண்டு கால்களில் நடக்கிற டைனோசர்களை தான் உருவெடுத்திருக்கணும். இப்போ வரைக்குமே ரொம்ப ஏர்லியஸ்டான டைனோசர்னு பார்க்கப்படுறது இயோராப்டர். உங்கள் முட்டி கால அளவு தாங்க இருக்கும், ரொம்ப ரொம்பவே குட்டி டைனோசர். பட் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு கால்களில் அப்ரைட் பொசிஷனில் இருக்க அந்த காரணத்தினால அது கூடவே இருந்த மற்ற ரெப்டைல்ஸை காட்டிலும் உருவனத்தை காட்டிலும் டைனோசர்கள் கொஞ்சம் கை ஓங்க ஆரம்பிச்சது. இங்கிறது பல வித்தியாசமான ஸ்பீஷீஸ் பிரான்ச் ஆக ஆரம்பிச்சது. கிளை பிரிந்து புது புது டைனோசர்கள் உயரமாகவும் பெருசாகவும் வளர ஆரம்பிச்சது. இந்த காலகட்டத்தில் தோன்றின ஹெரிராசாரஸ், ஸ்டாக்கியோசாரஸ் ஒவ்வொன்றும் உயரத்தில் வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒன்று நாயோட ஹைட்டுக்கும் இன்னொன்று மனிதனோட ஹைட்டுக்கும் வளர ஆரம்பிச்சது. எவல்யூஷன் டைனோசர்களை பெருசாக மாற்றிட்டு இருந்துச்சுங்க. இந்த காலகட்டத்தில் தான் சூப்பர் கான்டினென்ட்டாக இருந்த பேஞ்சியோட அந்த பிரேக்கப்புங்கிறதும் நடக்குது. இதன் காரணமாக எரிமலைகள் திரும்ப வெடிச்சு செதற ஆரம்பிக்குது. ஓஷன் அசிடிஃபிகேஷனும் திரும்ப நடக்குது. இந்த காலகட்டத்தில் ஆல்ரெடி 96% அழிஞ்ச அந்த உயிரினத்தில் மீதி 50% அழிஞ்சிதுன்னு சொல்கிறாங்க. கிளைமேட் கண்டிஷனுங்கிறது கொஞ்சம் ட்ராபிக்கலாக மாற ஆரம்பிக்குது. அது வரைக்கும் சூடான பாலைவனம் மாதிரி ட்ரையாக இருந்த அந்த கண்டம் இந்த பிரிவினை காரணமாக கொஞ்சம் ட்ராபிக்கலாக மாற ஆரம்பிக்குது. ஏகப்பட்ட மரங்கள், புது செடி கொடி வகைகள் உருவ ஆரம்பிக்க அதுக்கேற்ற மாதிரி அந்த கொடி வகைகளை சாப்பிடக்கூடிய நிறைய வித்தியாசமான ஹெர்பிவரஸ் டைனோசர்களும் வளர ஆரம்பிக்குது, இவால்வ் ஆக ஆரம்பிக்குது. இந்த ட்ரையாசிக் பீரியட் 5 கோடி வருஷங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகி ஒரு முடிவை காண அங்கிருந்து இவால்வ் ஆன புது டைனோசர்கள் புது கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற ஆரம்பிக்குது. இதை தான் நம்ம டைனோசர்களோட பொற்காலம்னு சொல்கிறோம், ஜுராசிக் பீரியட். இந்த ஜுராசிக் பீரியடில் திடீர்னு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோஷன் ஆஃப் டைவர்சிட்டி நடந்துச்சான். ஆரம்ப கால டைனோசர்கள்ல இருந்து நம்ம எதிர்பாராத ஆயிரக்கணக்கான எவல்யூஷனுங்கிறது மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேஞ்சியா பிரேக்கப் ஆகி அட்லாண்டிக் ஓஷன் மாதிரியான பெருங்கடல்கள் தோன்ற அந்த இடத்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி டைவர்ஸ் ஆகவும், அதாவது விதவிதமான டைனோசர்கள் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல மாற ஆரம்பிச்சுதான். முக்கியமாக டைனோசர்கள்னு சொன்னாலே நிறைய பேரோட மைண்டில் டக்குன்னு வந்து நிற்கக்கூடிய அந்த நீண்ட கழுத்து இருக்க பிராக்கியோசாரஸ் இந்த ஜுராசிக் எவல்யூஷனில் தான் உருவாக்க செஞ்சது. டிப்ளோடாக்கஸ், அப்பாட்டோசாரஸ், ஸ்டெகோசாரஸ் மாதிரி நிறைய மரம் இழைத்தலைகளை சாப்பிடக்கூடிய உயிரினங்கள் வளர ஆரம்பிச்சது. மரம் இழைத்தலைகளை மட்டும் சாப்பிட்டு வளரக்கூடிய அந்த டைனோசர்கள் எண்ணிக்கையும் அதிகமாக அதை செக்கில் வைக்கணும்ல, எக்கோசிஸ்டம் இயற்கை தன்னைத்தானவே பேலன்ஸ் பண்ணிக்கும். அந்த வகையில் ஆலோசாரஸ், கிரேட்டோசாரஸ் மாதிரியான ஊன் உண்ணிகளும் தங்களுடைய உயரத்தையும் எடையையும் அதிகமாக்கிட்டு இந்த இழைத்தலை உண்ணிகளை எதிர்த்து நிற்க ஆரம்பிச்சது. சிம்பிளாக இந்த ஜுராசிக் பீரியட்ல ஏகப்பட்ட விதவிதமான வித்தியாசமான டைனோசர்கள் உருவாக ஆரம்பிச்சது. முக்கியமான ஒரு எவல்யூஷன் ட்ரீட்டுமே சில டைனோசர்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் இறகுகள், ஃபெதர்ஸ். இறகுகள் வைத்திருக்க டைனோசர்கள் இந்த காலகட்டத்தில் தான் உருவாக ஆரம்பிச்சது. என்ன டைம்லன்னு தெரியல, பட் சிம்பிளாக சொல்ல போனோம்னா ஒரு 15லேருந்து 16 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இறகுகள் கொண்ட டைனோசர்கள் இந்த ஜுராசிக் பீரியடில் உருவாக செஞ்சிருக்கணும். இது புரோட்டோ ஃபெதர்ஸ் தான். இந்த இறகுகள் வச்சிருக்க அந்த டைனோசர்களால் பறக்க முடியாது. இப்போ ஆஸ்ட்ரிச் இருக்குல்ல, அந்த கான்செப்டில் தான். ஸோ அந்த இறகுகளை மேபி உடல் சூட்டுக்காகவும் தன்னுடைய இணையை கவர்றதுக்காகவும் யூஸ் பண்ணியிருக்கலாமா. பட் இறகுகள் கொண்ட டைனோசர்கள் உருவான காலகட்டம் இது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே பல பறவைகள், அதுக்கு அடித்தளம் போட்டதே இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த டைனோசர்கள் தான். முக்கியமாக சொல்லப்படுறது ஆர்கியோஃபெட்ரிக்ஸ். ஒரு குட்டி டைனோசர் இறகுகளோடு இருக்கும், ஆனால் பறக்காது, கிளைட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்குமா. இந்த பேஞ்சா பிரிவுங்கிறது கடலோட அந்த நிலப்பகுதிகள் பல இடத்த சேர்த்து அந்த காரணத்தினால நிறைய மெரைன் டைவர்சிட்டிஸும் உருவாக ஆரம்பிச்சது. இச்சிதாசாரஸ், பிளீசோசாரஸ் அப்படின்னு சொல்லி டைனோசர் இனத்தோட சம்மந்தப்படலைனாலும் ஏகப்பட்ட மெரைன் டைவர்சிட்டி அந்த உயிரினங்களும் ரெப்டைல்ஸ் இனங்களும் பார்த்தீங்கன்னா வளர ஆரம்பிச்சுதாங்க. ஸோ ஜுராசிக் பீரியட் உண்மையிலேயே டைனோசர்களோட பொற்காலமாக தான் இருந்திருக்கு. இது சடனாக ஒரு முடிவுக்கெலாம் வரல. குளோபல் டெம்பரேச்சர் அதிகமாகியிருக்கு. பேஞ்சியா பிரிஞ்சு கோஸ்டல் எக்கோசிஸ்டத்தை மிக பெருசாக வளர்த்து விட்டுருக்கு. மெரைன் லைஃப், அதாவது கடல் வாழ் உயிரினங்கள், கடலில் வாழக்கூடிய அந்த ரெப்டைல் இனங்களும் அதிகமாக செஞ்சிருக்கு. 14 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஜுராசிக் பீரியட் முடிஞ்சதாக சொல்லப்படுது. பட் ஒரு மிகப்பெரிய அழிவில் முடியாமல் கிராஜுவலான ஒரு டிரான்சிஷன் தான் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜுராசிக் பீரியடுக்கு அப்புறம் கிரிட்டேஷியஸ் பீரியட் 14 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு 6 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி எரிக்கல் விழுற வரைக்கும் இது நடந்துட்டு இருந்திருக்கு. ஒரு மிக பிரம்மாண்டமான மாஸ் எக்ஸ்டிங்ஷனில் இது. இந்த கிரிட்டேஷியஸ் பீரியடில் தான் நிறைய பேரோட ஃபேவரட் டைனோசர் உருவெடுத்தது, டீரெக்ஸ். முன்னாடியே சொன்னல, ஜுராசிக் பீரியட் அப்போ ஏகப்பட்ட ஹெர்பிவோரஸ் வெஜிடேரியன் டைனோசர் அதிகமாக, அது கூடவே நான்வெஜ் டைனோசரையுமே மிக பெருசாக வளர்த்து விட்டுருக்கேன். அதில் தெராபாட் இனத்தில் மிக பெருசு டீரெக்ஸ் தான். அந்த காலகட்டத்தோட ஏபெக்ஸ் ப்ரிடேட்டராக இருந்திருக்குங்க. ராஜாக்கெல்லாம் ராஜாவாக வாழ்ந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் டைனோசர்கள் எவல்யூஷன் மட்டும் நடக்கலை, கூடவே அங்கே வாழ்ந்த மரங்களோட எவல்யூஷனுங்கிறதும் நடந்திருக்கு. இந்த சமயத்தில் தான் முதல் பூக்கள் உருவாகியிருக்காங்க. இப்போ நீங்கள் எங்கே பார்த்தாலும் மரம் செடி கொடிகளில் பூக்கள் இருக்கிறத நோட் பண்ண முடியும். ஆனால் உண்மையிலேயே 14 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி தான் பூக்களே உருவாக செஞ்சதுதான். பூக்கள் வந்த உடனே இருந்த ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆன அந்த மரம் செடி கொடிகள் மிக பெருசாக டைவர்ஸ் ஆக ஆரம்பிச்சது. நிறைய புது புது செடி கொடி வகைகள் உருவாக ஆரம்பிச்சது. பழங்கள் தோன்றிச்சு. நிறைய பூச்சிகள் இதை பரவ செய்ய ஒரு புது எக்கோசிஸ்டமே உருவாக்கிச்சுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தோட ராஜா வரத டீரெக்ஸை தொடர்ந்து நிறைய இன்னும் ஃபேமஸான டைனோசர்கள் இங்கே தான் உருவாக்கப்பட்டது. ட்ரைசெராடாப்ஸ், வெலாசிராப்டர்ஸ், ஸ்பைனசாரஸ் மாதிரியான பல ரொம்ப ஃபேமஸான டைனோசர் இந்த காலகட்டத்தில் தாங்க உருவெடுத்தது. இந்த ஃபேமஸான படம் ஃப்ரான்ச்சைஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜுராசிக் பார்க்குங்கிறது. பட் உண்மையிலே அதுக்கு கிரிட்டேஷியஸ் பார்க்குங்கிற மாதிரி தான் பேரே கொடுத்துருக்கணும். ஆனால் ஜுராசிக் பீரியடில் இந்த டைனோசர் இனங்கள் தோன்றவே இல்லை. அந்த காலகட்டத்தில் வந்த டைனோசர் இனமே வேறு. பட் அந்த காலகட்டத்தில் வந்த டைனோசர்களோட எண்ணிக்கை அதிகம். அது பிரிந்து பல பிரான்ச்சஸை உருவெடுத்த அந்த காரணத்தினால மேபி ஜுராசிக் பார்க்குங்கிற பேரை கொடுத்துருப்பாங்களே என்னமோ. பட் உண்மையிலே கிரிட்டேஷியஸ் பார்க் தான் பர்ஃபெக்டாக இருக்கும். ஜுராசிக் பீரியடில் இறகுகள் கொண்ட டைனோசர்கள் மட்டும் தான் உருவெடுத்தது. ஆனால் இந்த டைம்லைனில் தான் முதல் பறவைகள் உருவெடுத்தது. முக்கியமாக மைக்ரோ ராப்டர் பேருக்கு ஏற்ற மாதிரியே குட்டியாக இருக்குங்க. அண்ட் இதால் பறக்க முடியும். ஒரு காக்காவோட சைஸில் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இறகுகள்லாம் வச்சு டைனோசரோட மூஞ்சியில் பறக்கிற தன்மை கொண்டிருக்க அந்த முதல் டைனோசர்கள் இந்த கிரிட்டேஷியஸ் பீரியடில் தான் உருவெடுத்தது. பறவைகள் மட்டும் இல்லாமல் பறக்கிற ரெப்டைல்ஸ் ஊர்வனங்களும் இந்த சமயத்தில் தான் உருவெடுத்தது. ரொம்ப ஃபேமஸான டெராசாரஸ், டெராடான், குவெட்சல்காட்டஸ் மாதிரியான மிக பிரம்மாண்டமான பறக்கிற டைனோசர்களும் இந்த சமயத்தில் தான் உருவெடுத்தது. பறவைகள் தோன்றின காலகட்டம் சொல்லலாம். இப்போ வரைக்குமே நீங்கள் பறவைகளை பார்க்குறீங்களா, அது ஒரு வகையான டைனோசர் இனம் தான். ஞாயிற்றுக்கிழமைகளில் கோழி அடித்து நீங்கள் குழம்பு வைக்கிறீங்கன்னா அது கிட்டத்தட்ட டைனோசரை கொண்டு சாப்பிட்ற மாதிரி தாங்க. ஏன்னா டீரெக்ஸ் அதிகமாக குரொக்கடைல்ஸ் கூட, முதலைகள் கூட மேட்ச் ஆகிறத காட்டிலும் கோழிகள் கூட தான் மேட்ச் ஆகுது. அண்ட் கோழிகள் பறவைகள் போல் இந்த டீரெக்ஸ் அண்ட் மற்ற அந்த சமயத்தில் வாழ்ந்த டைனோசர்களுக்கும் குரல் வலைங்கிறது கொஞ்சம் ஒடுங்கி தான் இருக்கும்னு சொல்லப்படுது. நம்ம படங்களை பார்க்குற மாதிரிலாம் கத்தாமல் அதோடைய சவுண்டுங்கிறது ஹை பிச் அண்ட் பறவைகள் போல் இன்டர்வல் பிளாக்ஸோட இருக்குமாங்க. பறவைகள் போல் ஃபெதர்ஸ் டீரெக்ஸுக்குமே அந்த இறகுகள் இருந்திருக்கணுமா? இதற்கான பல ஆதாரங்கள் கிடைச்சிட்டு இருக்கு. சில டைனோசர்களுக்கு ஹாலோ போன்ஸே இருந்திருக்கு பறவைகள் போல். சிம்பிளாக அந்த காலகட்டத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா நடமாடும் பறவைகள் சரணாலயத்துக்குள்ளே போன ஒரு எஃபெக்டை கிரியேட் பண்ண செஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் படங்களில் டைனோசர்களை பயங்கரமாக காமிச்சு நம்மளை பயமுறுத்தி வச்சிருக்காங்கன்னு. நல்லபடியாக போயிட்டு இருந்த இந்த ஜுராசிக் பீரியட் 6 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய எரிக்கல் விழுந்து கம்ப்ளீட்டாக அழிக்கப்படுது. எரிக்கல் மட்டுமே இதுக்கு காரணம் சொல்லப்படல, எரிக்கல்லோடையே சேர்ந்து எரிமலைகளும் வெடிச்சு சிதறி இருக்கணும். அது பூமியை சுற்றி ஒரு மிகப்பெரிய புகை மூட்டத்தை எழுப்ப பலாயிரம் வருஷங்கள் பூமிக்கு சூரிய வெளிச்சமே படாமல் இலைச்செடி கொடிகள் இறந்துருக்கணும். அதை சாப்பிடக்கூடிய அந்த வெஜிடேரியன் உயிரினங்கள் சாவ நான்வெஜ் உயிரினங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் இந்த மாதிரி செயின் ரியாக்ஷனில் தான் அந்த எக்கோசிஸ்டமே கம்ப்ளீட்டாக அழிஞ்சிருக்கும்னு சொல்லப்படுது.
எரிக்கல்லும் ஒரு முக்கிய காரணம் தான். பட் அதுக்கு முன்னாடியே குளோபல் டெம்பரேச்சருங்கிறது அதிகமாகியிருக்கு. எரிமலைகள் வெடிப்புங்கிறதும் ரொம்பவே ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி நிகழ்ந்திருக்கு. சிம்பிளாக கடைசி அடியாக தான் இந்த எரிக்கல் விழுந்திருக்குன்னு சொல்லலாம். 25 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பித்து 6 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 20 கோடி ஆண்டுகள் இந்த பூமியை டைனோசர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்துச்சுங்க. இந்த காலகட்டத்தை மெசோசோயிக் ஏரான்னு சொல்லுவாங்க. 6 கோடி வருஷங்களை கழித்து அதில் சில தப்பிச்சு பழைச்ச பறக்கிற டைனோசர்கள் இப்போ பறவைகளாக டைவர்ஸ் ஆகி விதவிதமாக இவால்வ் ஆகியிருக்குன்னு சொல்லலாம். நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்கக்கூடிய அந்த பறவைகளுக்குள்ள ஏதோ ஒரு வகையில் ஒரு டைனோசர் குணம் ஒளிஞ்சிருக்க தான் செய்யுது. சிம்பிளாக டைனோசர் மொத்தம் அழியில கொஞ்சமாக உருமாறி இருக்குங்க. மெசோசாயிக் ஏராவோட அந்த 3 பீரியடில் நீங்கள் எங்கே போய் வாழ ஆசைப்படுறீங்க? மறக்காம சொல்லுங்கள். This is Unsigned signing off.